Good morning all my friends. Muthukurumban மாயாவோட காலை வணக்கங்கள். முத்துக்குரும்பன் இன்றைக்கி சுறுசுறுப்பாக ரொட்டி, நேற்று வச்ச ரொட்டியை சாப்பிட்றான். இன்றைக்கி வச்ச கையில் இந்த பாருங்க மடியில் ரொட்டி வச்சுருக்கேன். அதை எடுத்து வச்சு அதை எடுத்து சேட்டை அது தவி தவி போய் மாயாட்ட காமிச்சு காமிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். மாயா என்கிட்டருந்து ஒரு ரொட்டி வாங்கிட்டு போயிட்டு மொதல் ஒன்று சாப்பிட்டு ரெண்டாவது வாங்கிட்டு போய் பக்கத்தில் வச்சு அப்படியே உட்காந்துருக்கா. இன்றைக்கி என்னமோ ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கேன் முத்துக்குரும்பன். ஒரு அணிலெலாம் விரட்டிக்கிட்டு இருக்கேன், கோ குருவியெல்லாம் விரட்டிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப வே இன்றைக்கி வேகம். மரத்துலெல்லாம் இந்த தவிக்கிட்டு இருக்கேன். மரம் மேலையெல்லாம் அப்படியே வேப்ப மரத்துலலாம் ஏ ஏ விட்டால் ஏறிடுவேன் போல், அப்படி தவிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி கிண்ணத்தில் அப்படி ஒழுக்கமாக என் பிள்ளை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு ஐயா. குறும்பு கை காலெல்லாம் பாரு, அழுக்காக இருக்கு, குளிச்சு விடணும். நேற்று என்னமோ வயிற்றுக்கு சேராமல் உள்ளுக்கே பாத்ரூம் போய் வச்சுருந்தான். லூஸ் மோஷன் மாதிரி போயிருந்துச்சு. கண்டதை கடிதை பெருக்கி தின்றது குப்பை இலை. அவ்வளோ பயம் என் பயலுக்கு, முத்து பயலுக்கு. அவனே சின்ன பையன், அவனே குட்டி குழந்த பையன். நல்லா விளக்கிட்டான் போங்க. டாடி சாமி, டாடி முத்தோட டாடி. ஆ இந்த வலிக்கும்பா, அந்த அதுக்கெல்லாம் இந்த டேப்லெட் வாங்கி போட்டிருக்கேன் நான். இந்த கால் பெயினாக இருக்குல்ல, உயிர் போகும் வலி. அவங்க அதுக்கு தான் கால் எரிச்சலுக்கு தான் கொடுத்துருக்காங்க எனக்கு மாத்திரை. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன்ல. இந்த வார அவன் அது வாரில் அந்த கிணத்துல நேற்று வச்ச ரொட்டி அப்புறம் சாப்பிட்டுருச்சு. குழந்தைக்கு பசி. மாயா என்னமோ ரெண்டு மூணு நாள் ரொட்டி அதிகம் தின்றதில்ல. ரெண்டு ரொட்டி மூணு ரொட்டி தின்றா, அவ்வளோதான். இந்த இன்னைக்கு ரெண்டு வாங்கி சாப்பிட்டு தண்ணி வாங்கி தண்ணி குடிச்சிட்டா. இந்தா மாயா, வேணாமா மாய பொண்ணு? என்னந்தில் நெளிச்சுக்கிட்டே தீர்த்து. தங்கம் ரோஜா இந்தா எடுத்துக்க, எடுத்துக்க சாமி. ம் எடுத்துக்க. அம்மா குருவியெல்லாம் நிறைய கத்துது இன்னைக்கு. எதுக்கு மாயா போய் நல்லா வெயிலில் தலகாணி தலை வச்சு படுத்த மாதிரி படுத்திருக்கா. அந்த அங்கே படுத்திருக்கா பாருங்க, திட்டில் தலையை வச்சு படுத்திருக்கா வாசப்பில்ல. இது சோ சுறுசுறுப்பு எல்லாமே இருக்கா மாயா. இது செனையாகனே இருக்கணுமா.
குருவிங்க நிறைய இன்னைக்கு கத்துது, என்னன்னு தெரில. ம், ரொட்டி சாப்பிடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இங்கே விளான்ட்டு பத்து நிமிஷத்தில் அடைக்க போகிறேன். எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம், thank you. மறக்காமல் முத்து குஞ்சு குரும்பனோட வீடியோவையும் மாயப்பொண்ணோட வீடியோவும் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.